Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இனிமேல் நீங்கள் லைசன்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைப்பா. இனிமேல் நீங்கள் உங்களோட driving ஸ்கூல்லேயே வந்து license எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து புதிய ஒரு ரூல் வந்துருக்குது. ஜூன் ஒன்னுலேருந்து இது அமலுக்கு வரப்போகுது. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, ஓட்டுநர் உரிமை பெறணும் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் அங்கே வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன்லாம் போட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் வாகனம்லாம் ஓட்டி பயிற்சி பெற்று அதுக்கப்புறம் வந்து license வாங்கணும்ல. இனிமேல் நீங்கள் license எடுக்கணும்னா நீங்கள் ஒரு driving ஸ்கூல் அங்கீகாரம் பெற்ற, அரசு அங்கீகாரம் பெற்ற driving ஸ்கூல் போய் நீங்கள் உங்களோட வாகன பயிற்சி, அதுக்குன்னு குறிப்பிட்ட காலம் இருக்குது. நான்கு வாரங்கள்லேருந்து ஆறு வாரம் வரையிலும் காலம் இருக்குது. நீங்கள் எந்த வகை கனரக வாகனங்கள் ஓட்டணுமா இல்லை இலகுவான வாகனங்கள் ஓட்டுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கான வாரங்கள் வந்து பிரித்து தரப்படும். அதை சொன்ன மாதிரி நாலு வாரங்கள்ல இருந்து ஆறு வாரங்கள் வந்து இந்த கோர்ஸ் இருக்குது. அதை பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் license வாங்கிக்கலாம் அப்படின்றதான். உங்களோட driving ஸ்கூல் மூலயமா, தனியார் driving ஸ்கூல் மூலியமாகவே வந்து license வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து புதிய ரூல் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக driving ஸ்கூல்லையே போயிட்டு இந்த ஜூன் ஒன்றுக்கு அப்புறமா வந்து license வாங்கிக்கலாம் அப்படிங்கிற புதிய ரூலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஓட்டுநர் பயிற்சி உரிமம் வழங்குவதற்கு தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் நிலம் இருக்கணும். நான்கு சக்கர வாகனங்களுக்கும் ஓட்டுநர் மையத்தில் கூடுதலாக இரண்டு ஏக்கர் நிலம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் உரிய சோதனை வசதிகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், பயிற்சியாளர்கள் குறைந்தபட்சம் உயர்நிலை பள்ளிகள் அல்லது டிப்ளமோ படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் இருக்குப்பா. இதை தவிர வந்து பயிற்சியாளர்கள் குறைந்தபட்சம் அஞ்சு வருஷம் வந்து வாகன ஓட்டிகளாக இருக்க வேண்டும், அதுக்கு பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், பயோமெட்ரிக்ஸ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை அடிப்படைகளை பயிற்சியாளர்கள் அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து driving ஸ்கூலுக்குமே வந்து ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இனிமேல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. எந்த ஒரு ரூலுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அதாவது இனிஷியலாக வந்து சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு தெரியாது. அது நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அதில் என்னென்ன வந்து ஃப்ளாஸ் இருக்குது, என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு அப்படிங்கிறது தெரியும். வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இதை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லைப்பா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி உங்களோட தாட் எதுவும் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.